இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த மாடுகளை வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். மாட்டுக்கு வந்து உயிர் மட்டும்தான் இருக்குது, உடம்புல ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பர் பார்த்துக்க விட்டுருந்த மாடுன்னு. இன்றைக்கி இந்த மாடுகள் நம்ம வீட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு 35-40 நாள் கிட்ட ஆயிடுச்சு. என்னால் கரெக்டான டைமிங் டேட் தெரில. 45 நாள் இருக்குன்னு வைங்களேன், 40 நாள் 45 நாள் இருக்கும் நம்ம வீட்டுக்கு வந்து. மாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து நம்ம மேய்ச்சல் முறையில் தான் பார்த்துக்கிறோம் ரெண்டு மாடுகளையும். ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, மாடுகள் தேறி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சமீப காலமாக நம்ம வீடியோ பதிவுகள் எதுவும் பண்ணலை, மாடுகளும் எதுவும் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணலை. கொஞ்சம் வேலையாக நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால மாடுகள் தேடி நம்மளால் போக முடியலை. நம்ம அட்வான்ஸ் பண்ணியிருந்த மாடுகள் எல்லாமே சேல்ஸ் முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம், இனி வரும் காலங்களில் ஏதாவது நல்ல மாடுகள் சேல்ஸுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல எதுவும் மாடுகள் சேல்ஸுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. ஜல்லிக்கட்டு காலங்கள் ரொம்பவே நெருங்கிருச்சு. நீங்கள் மாடுகள் எடுக்கிறவங்க ரொம்ப கவனமாக எடுங்க. நல்ல மாடுகளை விசாரித்து நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், அது நம்மளோட கடமை. நமக்கு நம்ம அனுபவப்பட்டதுனால ஒவ்வொரு மாடும் நம்ம வாங்கிட்டு வந்து விற்கும் பொழுது சில மாடுகளில் நம்மளுமே ஏமாற்றப்படும் பொழுது அது நமக்கு வேதனையாக இருக்கும். அதைத்தான் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஒவ்வொரு முறையும் மாடுகள் வந்து கவனமாக வாங்குங்க அப்படின்னு. நம்ம எவ்வளவோ முறை விசாரித்து வாங்குவோம், எவ்வளவோ பேர்கிட்ட கேட்போம், இந்த மாடு தெரியுமா, நல்ல மாடா என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரித்து தான் நம்ம மாடு எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் மாட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வீட்டுக்கு வந்து தெரியும் பொழுது ரொம்ப வந்து வருத்தமாக இருக்கும். ஏன்னா மாட்டோட ஓனர்ஸ் வந்து 100ல் ஒரு 80% தான் கரெக்டான நண்பர்களாக வந்து இருக்காங்க, கரெக்டாக சொல்லி விற்கிறாங்க. மீதி பேரெல்லாம் வந்து மாடை விற்றா போதும், மாடு வந்து நம்ம கையை விட்டு போனால் போதும், பணம் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுருவாங்க. ரொம்ப கவனமாக அந்த மாடுகளை வாங்குங்க. மூக்கு குத்தாத மாடாக வாங்குறீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். மாட்டை பிடிச்சி ஏற்றும் பொழுது மூக்கு குத்தும் பொழுது ஏற்கனவே மூக்கு குத்திருக்கா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக வந்து பார்த்துட்டு வாங்குங்க. இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட மாடுகள் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சே, எப்படி இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கால் பண்ணியுமே கேட்டிங்க, மாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பா, மாடுகள் வந்து தெளிஞ்சிருச்சா என்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோ பதிவாக பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். மாடுகளை பாருங்கள், மாடு ஓரளவுக்கு தெளிஞ்சிருக்கா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.